கோலிவுட்ல லேடி சூப்பர் ஸ்டாரா வலம் வர ஆக்ட்ரஸ் nayanthara அடுத்ததா நடிக்க போற படத்துல அவருக்கு அப்பாவா seeman நடிக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. லேடி சூப்பர் ஸ்டார் nayantharaவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சினிமால நிறைய ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்ச இயராவே தான் இருந்துச்சு. லாஸ்ட் இயர் jawan அப்படிங்கிற ஆயிரம் கோடி வசூல் படத்தை கொடுத்து பாலிவுட்ல மாஸ் என்ட்ரி கொடுத்திருந்தாலும் கோலிவுட்ல அவங்க நடிப்புல லாஸ்ட் இயர் ரிலீஸ் ஆன இறைவன், அன்னபூர்ணி ரெண்டு படமே சொதப்பலா அமைஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். இதனால இந்த வருஷம் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்கணும்னு ரொம்பவே பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு வராங்க. nayanthara நடிப்புல இப்போ மண்ணாங்கட்டி அப்படிங்கிற படம் உருவாகிட்டு வருது. இந்த படத்தை ஃபேமஸ் யூடியூபரான டியூட் விக்கி தான் டைரக்ட் பண்ணிட்டு வராரு. அதே மாதிரி இந்த படத்துல யோகி பாபு கூட சேர்ந்து நடிக்கிறாங்க nayanthara. அது மட்டும் இல்லாம தன்னோட ஹஸ்பண்ட் vignesh shivan டைரக்ஷன்ல உருவாகிட்டு வர எல்ஐசி அப்படிங்கிற படத்துலயும் nayanthara முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துல பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவாவும் கீர்த்தி செட்டி ஹீரோனியாவும் நடிச்சிட்டு வராங்க. அதே மாதிரி எஸ் ஜே சூர்யா, மிஸ்கின் இவங்கெல்லாம் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு வர இந்த படத்தை செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ தயாரிக்கிறாங்க. இந்த படத்துல பிரதீப் ரங்கநாதனுக்கு அக்காவா nayanthara நடிக்கிறாங்க. மத்த ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் பத்தி அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு ஏற்கனவே வந்திருந்தாலும் nayanthara இந்த படத்துல நடிக்கிறத மட்டும் படத்தோட டீம் சஸ்பென்ஸாவே வச்சிருக்காங்க. இந்த நிலையில இன்னொரு சஸ்பென்ஸ் கேரக்டர் பத்தின தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் seemanும் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு கமிட் ஆகி இருக்கிறதா சொல்றாங்க. அவரு இந்த படத்துல nayantharaக்கு அப்பா கேரக்டர் நடிக்க போறாராம். இது மூலமா கோலிவுட்ல புது அப்பா மகள் காம்போ கிடைச்சிருக்கிறதா நெட்டிசன்ஸ் எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. சோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.